என்னதான்ப்பா ஆட்சி நடக்குது தமிழ்நாட்டுல, என்னதான் நடக்குதுன்னே தெரியல. தினம் தினம் வெட்டு குத்து கொலை இப்படிதான் ஒரு நியூஸ் வருது.
கொலை. வேற எந்த நியூஸும் நல்ல நியூஸா வந்ததே இல்லைல்ல இது வரைக்கும்.
அது அப்புறம் இ- நேத்துக்கு பார்த்தா இந்த சின்னதுரை தெரியுமா, நாங்குநேரியில ஆ அந்த பையனை கு- நேத்து போட்டு அடிச்சு போட்டாங்கப்பா.
சின்னதுரையா? ஆ ஆமா, கேள்விப்பட்டேன். ஆ.
ஏற்கனவே அவன்
ஏன் அந்த அந்த பையன் பண்ணது சரிங்களா?
என்ன பண்ணான் அவன்?
என்ன பண்ணல? எதுக்கு வீடியோ காலில் டிண்டர், ஏதோ டிண்டர் ஆப்பாமே, அதில் வீடியோ காலில் யாருக்கூடயோ தொடர்புல இருந்திருக்கான்.
ஆ ஓ
அந்த தொடர்புல இருந்த வீடியோ காலில் ஏதோ மாட்டியிருக்கான், பணம் தரலையா என்ன ஏதுன்னு தெரில.
ஆ.
அது வந்து அவங்க அடிச்சிருக்காங்க. அதுதானே கதை.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து போலீஸோட கட்டுக்கதை.
ம். ஓ ஆ.
இதெல்லாம் இப்ப நடக்கிற ஆட்சியோட கட்டுக்கதை.
போலீஸே கட்டுக்கதை தான். ம்.
டேய் அக்கப்போருடா. இப்ப அவன் கூட வந்து ஒரு பாதுகாப்புக்கு ஒரு ஆள் போட்டிருக்காங்க.
யார் கூட?
அந்த சின்னதுரை கூட போலீஸ் வந்து எந்த நேரமும் இருக்கணும்.
சின்னதுரை. ஆ ஆ.
ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி சாதிய வன்முறையில வெட்டப்பட்டான்ல.
ஓ, ஆல்ரெடி ஒரு அடிபட்டவர் சின்னதுரைன்றவர்.
ஆமா, ஏற்கனவே ஞாபகம் இல்லையா உனக்கு?
ஆ கரெக்ட் கரெக்ட், நாங்குநேரி சின்னதுரை.
ஆ, நாங்குநேரி சின்னதுரை அவர் கூட வந்து நம்ம காவல்துறை கூடவே இருக்கணும், பாதுகாப்புக்கு இருந்துட்டே இருக்கணும்.
ம். பாதுகாப்புக்காக. ஆமாம்
அவரை மீறி தான் இவங்க போயிருக்காங்க அப்படின்னு நீங்க காவல்துறை சொல்லுது.
ஆமாம், காவல்துறை தரப்புல.
இப்ப காவல்துறை எப்படி விட்டுச்சு?
எப்படி விட்டுச்சு தெரியலையே.
அவன் அவ்வளவு தூரம் போற வரைக்கும் எப்படி விட்டுச்சு காவல்துறை?
சாப்பிட போயிருப்பாங்க, சூச்சு போக போயிருப்பாங்க.
அப்படி இல்லையா, ஏதோ தெரிஞ்சவன் பார்க்க போறேன்னு போயிருக்காங்க.
ஆ.
இது உளவுத்துறைக்கு தெரியாதா?
அது பத்திரிக்கை ஏதோ கொடுக்க வந்தான்ற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன உண்மையா பொய்யான்றது தெரில.
பத்திரிக்கை கொடுக்க வந்தாங்களாமா.
ஆமாம்
என்னடா ஆளாளுக்கு ஒரு கதை சொல்றீங்க.
ஆமாம். எங் எங்க அக்கா.
இப்ப என்னப்பா ஏன்பா இரு நிமிஷம் நல்லா கேட்டுக்கோ.
ஆ ஆ.
இந்திய அளவிலே இந்த மாதிரியான வன்கொடுமை நிகழ்த்தத்துல திருநெல்வேலி மாவட்டம் மூணாவது இடத்துல இருக்கான்.
ம் ம். பா, ஏதோ அத்தி கத்தி எடுத்து வெட் ஆ, அதான் கத்தி எடுத்து வெட்டுவேன், வீரம் மிகுந்த மண்ணுன்னு சொல்லுவாங்க திருநெல்வேலியை.
புதுக்கோட்டை புது இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன், தமிழ்நாட்டுல ஒடுக்கப்பட்ட தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
திருநெல்வேலினா ஆ. அது எப்பயுமே இல்லையே. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி வந்த அப்புறம் சுத்தமாக இல்லையே.
ஆ உண்மை.
ஆ.
இப்போ கூட ஒரு காவல்துறையை போட்டு இந்த நாங்குநேரி சின்னதுரை தம்பி நல்லா படிக்கிற பையன், ப்ளஸ் டூலாம் நல்லா மார்க் எடுத்து அதுக்கப்புறம் இப்போ வந்து ஸ்கூலுக்கு இது காலேஜுக்கெல்லாம் போகிறாப்புல.
ம். ஆ. ஆ. போகிறோம். ஆ.
அவர் அதை வந்து அந்த செலவு வந்து கவர்மெண்ட்டே செய்யுது.
செய்யுது.
ஏற்கனவே இந்த மாதிரி வெட்டப்பட்டதுனால இல்லை, அது ஏற்கனவே கவர்மெண்ட்ல இந்த மாதிரி ஒரு சலுகை அறிவிச்சு அவனுக்கு வீடெல்லாம் கட்டி கொடுத்தாங்க.
அதான் அப்படி செஞ்சு இப்படி பிடிங்கிறாங்க. என்ன விதத்துல நியாயம்? ஆ.
கவர்மெண்ட்ல வந்து வீடு கட்டி கொடுத்தாங்க.
ஆ.
நல்ல பையன். அந்த பையனை இந்த மாதிரி வந்து ஒரு பாதுகாப்புல தான் இருக்கான், போலீஸ் பாதுகாப்புல இருக்கான். இந்த மாதிரி நைட்டு வந்து அடிபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியும் போது யாருன்னா நாங்குநேரி சின்னதுரை.
ம். சின்னதுரை. ஆ.
அப்போ இவனை தொடர்ந்து டார்கெட் பண்றாங்க.
ஆ, எதனால என்ன என்ன காழ்ப்புணர்ச்சின்னு தெரியலல்ல.
ஏன் டார்கெட் பண்றாங்க? அவன் ஒரு தலித்து, அவன் ஒரு எஸ்சி அப்படின்றதுனால தான் அவனை தொடர்ந்து.
ஆ ஆ. ம். அதாவது ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்தவர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர், ஷெட்யூல் காஸ்ட், பட்டியலின மக்கள்.
ஆமா, அவன் அவன் வந்து அவன் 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 அவனோட கொலைக்கு, அதாவது அவனோட கொலை முயற்சிக்கு அப்புறமா தமிழ்நாடு அரசு ஒரு நபர் ஆணையம் அமைச்சுது.
ம். ஆ. குருநபர் ஆணையம்.
ஆமா, திரு சந்துரு இருக்கார்ல நீதி அரசர், நம்ம ஜெய்பீம் படத்துல வந்தார்ல, உண்மை ஜெய்பீம் ஜெய்பீம் படத்துல வந்த சந்துரு இருக்கார்ல, அவர் அந்த அவர் கதையை தானே எடுத்தாங்க.
ம். நீதியரசர் சந்துரு. ஆ. இது பொய்பி. ஆ. ம்.
அவரோட தலைமையில தான் ஒரு அறிக்கையே கொடுத்தார்.
ஓ, சந்துரு, நீதியரசர் சந்துரு தலைமையில தான்
அவர் ஆமா, நீதியரசர் த சந்துரு தலைமையில இந்த இதை வந்து நான்
நாங்குநேரி சம்பவத்தை வந்து அறிக்கையாக தாக்கல் பண்ணி விட்டுருக்காரு.
நாங்குநேரி சம்பவம் இல்லை, தமிழ்நாட்டுல தலித்ல ஸ்கூல்ல வந்து எந்த மாதிரியான விஷயம் நடக்குது, வன்கொடுமை நடக்குது அப்படின்னு சொல்லி தனிநபர் ஆணையம் அமைச்சாங்க.
வன்கொடுமைகள் நடக்குது. ம்.
அவரும் அறிக்கை தாக்கல் செஞ்சுட்டார். இதே ஆளுகின்ற திமுக அரசு திரு நீதியரசர் அவர்கள் தாக்கல் செய்த அந்த அறிக்கையை ஒரு வருஷமா கிடப்புல போட்டு வச்சிருக்கு.
ம். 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 அது எப்பயுமே அப்படிதான். அந்த பஜ்ஜி சுடுறதுக்கு இல்லை போண்டா விற்கிறதுக்கு தான் கொடுத்துருப்பாங்க அதை.
ஆனா அந்த மனுஷன் என்ன சொல்லிட்டாரு, நான் இதை விசாரிக்கிறதுக்கு ஒரு ரூபா கூட சம்பளம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி விசாரிச்சு ஸ்கூல்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிச்சாரு.
அந்த ம் ம் ஆ
என்னன்னா, இந்த சாதிய கலவரம்லாம் வர்றதுக்கு இந்த கையில கவுரு கட்டுறாங்கல்ல,
ம் இல்லை கலர் கலராக கயிறுக்கா
ஆஹ் அதுதான் முக்கியமான காரணம்னு அவரும் கண்டுபிடிச்சி அவங்க வந்து இதை நடவடிக்கை எடுங்க, கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அங்க போயிட்டு அறிக்கை தாக்கல் பண்றாங்க.
கண்டுபிடிச்சாரு. ஆ சொல்லுங்க. ஆ
ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, கல்வித்துறையில இருக்கக்கூடிய திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே கையில கவுரு கட்டிட்டு திரியிறாரு.
கையில் கவர் கட்டின்னு திரியிறாரு. அவங்க உதவியாளர் கழுத்துல திமுக துண்டு கட்டின்னு திரியிறாங்க.
இல்ல இல்ல, அது திமுக துண்டு கட்டலாம்பா.
ஆ ஆ
இப்ப நீதியரசர் என்ன சொன்னாரு, ஆஹ் இது இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாரு.
ஓ, சாதிய நிறங்கள் சார்ந்த கயிறு கட்டக்கூடாது
அதை மீறி இவரு ஏன் கட்டினாரு அப்படின்றது கேள்வி.
கட்டினாரு. தெரியல.
இந்த மாதிரிதான் திமுக வந்து இந்த ஆட்சி வந்ததுலேருந்து அங்கங்க அங்க தலித்துகளுக்கு எதிரான வன்முறை வந்து நிகழ்த்தப்படுது.
அதாவது நம்ம உதாரணமாக சொல்ல போனோம்னா பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் திரு amstrong அவர்கள் வந்து கொலை வழக்கில்
ஆஹ் அவரோட இறப்பு, அவரோட கொலையில சம்பந்தப்பட்ட ஆட்கள் உண்மையான குற்றவாளிகளை இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே
இல்லை இல்லை அது கண்டுபிடிச்சிட்டாங்க. இருந்தாலும் ரகசியம் காக்குறாங்க.
ரகசியம் கேட்கறாங்க.
எதெல்லாம் ரகசியம் காக்கணும்னு ஒரு விவஸ்தை இல்லை.
அது கண்டுபிடிச்சி ரகசியம் ஆ ஆமாண்ணா, அது ஏதோ ஒரு ஆடியோ ஒரு ரிலீஸ் ஆச்சு பாத்தியா?
ஒரு கொலை முயற்சி பண்ணவன் கொலையே பண்ணியிருக்காங்க. உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கவங்க தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. அதாவது அதாவது யாரு அவர் பேர் என்னது, sekarbabu.
சேகர் பாபு அண்ணன் அந்த ஆடியோ ரிலீஸ் ஆயிடுச்சு.
அவர்கிட்ட ஏதோ ரவுடி வந்து பேசுகிற மாதிரி ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு.
அவன் வர சொல்றான், இந்த மேட்டர் நான் எடுத்து விட்டுட்டோமா அப்படின்னா.
ஆ சீமா, அதாவது இவங்க வீட்டில் யார, ஓ அந்த ரவுடியை காணோம், தூக்கிட்டு இருப்பானே
இப்போ அவரை வர காணுமா, இந்த ஆடியோ ரிலீஸ் ஆச்சே, அந்த ஆடியோ ரிலீஸ் ஆன ஆளை வர காணுமா, என்னதான் நடக்குதோ?
காணோமே.
ஐயோ, தமிழ்நாட்டில் இருக்கமா நம்ம, எங்க வேற எதனா ஒரு ஊர்ல எது?
அந்த சேரை கண்டுபிடிக்க வக்கில்ல, அந்த காரை கண்டுபிடிக்க வக்கில்ல, இங்க கொலை பண்ண amstrong கொலை வழக்கில் யாரு கொலை பண்ணுவான்ற கண்டுபிடிக்க வக்கில்ல.
ஆ இப்போ நேற்று நைட் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது.
ஆ
இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தது.
ம்
உடனே என்ன பண்ணணும், காவல்துறை இந்த மாதிரி வந்து அறிக்கை தாக்கல் பண்ணணும். முதல்ல குற்றவாளி பிரிக்க பிடிக்கணும், பிடிச்சி அதுக்கப்புறம் விஷயத்தை வெளியிடணும்.
பிடிக்கணும். ம்
அதுக்குள்ளவே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு மொபைல் ஆப் யூஸ் பண்ணானா அது வழியா, ஆ அந்த பேரு நமக்கு எதுக்கு, அந்த மொபைல் ஆப் வழியா இங்க எங்கேயோ போனாங்களாம், பாலியல் தொழில் செய்யறதுக்கு போனாங்களாம், என்னென்ன கட்டுக்கதை, எதுக்கு இந்த கட்டுக்கதை?
பண்றாங்களாம். டிண்டர் ஆப் யூஸ் பண்ணானா ஆ இல்லை. ம் ஏங்க இப்போ செயின் அறுத்தவனை
நான் இதுக்கு முழுக்க முழுக்க காவல்துறை பொறுப்பு இருக்கணும். ஏன்னா அவன் கட்டுப்பாட்டில் தான் இருந்து.
ஆமாம் காவல்துறை கட்டுப்பாடுல அவர் இருந்தார், நாங்குநேரின்றவர் இருந்தார்.
ஆ இப்போ நான் உண்மையே நடக்கல, அதுக்குள்ள ஏன் நைட்டு அறிக்கை கொடுங்க? சரி, காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கு?
ஏன் அறிக்கை தமிழக அரசோட முதலமைச்சர் கட்டுப்பாட்டில்.
முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கு. அவர் பதில் சொல்லட்டும். சரி, இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துச்சுல்ல, இப்ப வரைக்கும் பட்டியலினந்த சமூகத்துக்காக நான் உழைக்கிறேன் உழைக்கிறேன்னு சொல்றேன் திருமா அண்ணனும் இன்னும் இருக்கக்கூடிய திமுகவே சொல்றேன், ஏன் இந்த பையனுக்கு இப்படி நடந்ததுன்று
ம் ஏன் அறிக்கை விடல? ஏன் அறிக்கை விடல? ஏன் அந்த சமுதாயத்தை சேர்ந்த உங்க கூட்டணி கட்சிக்காரர் செல்வ பெருந்தகை ஏன் அவர் அறிக்கை விடல?
ஆ ஏன் அறிக்கை விடல?
ஆ
ஏன் அப்படியே கொதிப்பீங்களே? ஏன் எங்க போனீங்க தலித்து?
துள்ளி குதிப்பீங்களே.
இப்ப நான் கேட்கிற இப்ப வரைக்கும் ஸ்டில் என்ன டைம் ஆச்சு பாரு.
ஆ டைமா ஏதோ ஏழரையா?
ஆ ஏழரை அஞ்சரை, இப்ப அஞ்சரை மணி ஆகுது.
அஞ்சு அஞ்சரை. ஆ
இப்ப வரைக்கும் ஒரே ஒருத்தர் கூட இது சம்பந்தமா அறிக்கை கொடுக்கல.
அறிக்கை நம்ம பேசுனதை கேட்டு வேணா விடலாம். அது என்னவோ. ம் ஏன் கொடுக்கலன்னா பயம், தமிழக அரசு மேல பயம், கூட்டணி விட்டு தொத்திருவாங்கன்ற பயம், அந்த ரெண்டு சீட்டு கிடைக்காதுன்ற பயம்.
இல்ல ஏன் கொடுக்கல, ஏன் பேசல? என்னப்பா அப்படி? தன் மக்களுக்கு இரு நிமிஷம், தன்னோட மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா தைரியமா பேசணும். இப்போ இந்த மாதிரி நடந்துருச்சுல, நாங்குநேரில் இந்த மாதிரி நடந்துருச்சு, அந்த பையன் ஏற்கனவே இதாயிடுச்சு.
எங்க ஆ
அவ்வளோ ஏன் இப்போ புதுசாக ஆரம்பிச்ச விஜய் இருக்கார்ல, மேடையில் கூப்பிட்டு வச்சுலாம் பாராட்டினாரு, பையன் நல்லா படிச்சான்.
ஆ யார நாங்கினே த ம் என்ன பிரயோஜனம் மேடையில் பாராட்டி?
அந்த பையனை
இன்னைக்கு நடந்திருக்கு, ஒரு அறிக்கை வரல.
அறிக்கை விடலாம்ல.
ஆ
இப்போ விஜய் அவர்கள் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஏன் அறிக்கை விடல?
ஆ ஏன் வீட்டில் ஏன் நீங்களும் நீங்கள் டீமு திமுகவோட பி டீமாக செயல்படுறீங்களா?
யாரை பார்த்து பயப்படுறீங்க?
ஆ யாரை பார்த்து பய மு க ஸ்டாலினை பார்த்து பயப்படுறீங்களா?
ஆ யாரை பார்த்து யாரை பார்த்து பயப்படுறீங்க? இன்னைக்கு முதல்
இல்லை அவரோட புள்ள உதயநிதி ஸ்டாலினை பார்த்து பயப்படுறீங்களா? உங்களுக்கு நடிகராக போட்டியாக வந்துருவாருன்னு நினச்சி பயப்படுறீங்களா? இல்லை எதை வச்சு பயப்படுறீங்க நீங்கள்?
இல்ல, எதுக்கு இப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துப்பா, ஒன் டே ஃபுல்லாக போகுது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபுல்லாக போகுது, ஏன் எந்த அரசியல்வாதியும் வாயை திறக்கல?
ம் ஆ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகுது. ஏன் வாயை திறக்கல? வாய் என்ன ஜிப்பு போட்டு மூடி இருக்கா, டேப்பு போட்டு ஒட்டியிருக்கா?
அப்போ அப்போ அரசியலுக்காக சில விஷயங்களை கையில் எடுத்துக்கிறது.
ஆ ம்
இப்போ திமுக என்ன பண்ணுது, வேங்க வெயில்ல பீத்தண்ணி குடிச்சவன் யாருன்னு கேட்டா கலந்தவனும் அவன் தான், குடிச்சவனும் அவன் தான்னு பொய் சொல்லியிருக்கு.
குடிச்சவன் அவன் தான். ஆமாம், அறிக்கை தாக்கல் பண்ணுறீங்க.
அறிக்கை தாக்கல் பண்ணிச்சு, நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், இதை பண்ணிட்டோம், அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்ற.
ஆ ஒன்றும் பண்ணல. ஆ
அது வந்து நீதிமன்றமும் தாக்கல் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க.
சரி,
பீ தண்ணி கலந்தவனும் அவன் தான், குடிச்சவனும் அவன் தான்னு அவன் மேலேயே பைய போட்டு, அப்புறம் வந்து இந்த ஸ்ரீமதி இஷ்யூல அவங்க அம்மா தான் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேல திசை திருப்பிட்டீங்க.
குடிச்சவனும் அவன் தான். பழி போட்டாங்க. பண்ணாங்கன்ட்டு திசை திருப்பிட்டீங்க.
ஸ்ரீமதி மேட்ரு போன உடனே கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம இவரு amstrong மேட்ரு எடுத்தீங்க, அது ஒரு மூணு மாசம் போட்டீங்க.
ஆ அது வந்துச்சு போச்சு.
உண்மை குற்றவாளி தெரியுதுக்கு முன்னாடியே போட்டு தள்ளிட்டீங்க, டக்கு டக்குன்னு சுட்டு
அதுக்கப்புறம் சுட்டு தள்ளுறீங்க. அதுக்கப்புறம் ஊடகவியல சவுக்கு சங்கர் வீட்டில் பீ தண்ணியை கலந்து ஊற்றி, உங்களுக்குன்னா பீல தான் அரசியல் இருக்கா?
வீட்டில் மழை தண்ணி ஊத்துறீங்க.
இல்லை பீல தான் அரசியல் பண்றீங்களா? இந்த மலத்தை வச்சு தான் அரசியல் பண்றீங்களா? பீயை கலக்குறீங்க, பீயை கலந்து சவுக்கு சங்கர் வீட்டில் ஊத்துறீங்க.
இப்போ இல்ல இதுல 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 வந்து இந்த ஆள் வர காணாம போயிட்டான்.
யாரு? ரவுடி.
ஆமா, இப்
அதாவது ரவுடின்னு சொல்லக்கூடாது, அமைச்சர், அமைச்சருடைய கூட்டாளி.
சரி கூட்டாளி எப்படியோ ஒன்று வச்சுக்கோ.
ஆ ஆ
இப்போ இதுல முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, இந்த நாங்குநேரி பிரச்சனை நேற்று உருவாயிடுச்சு.
ம்
ஏற்கனவே திமுக மேல நிறைய பிரச்சனை பிரச்சனை அதே புதுக்கோட்டை மாவட்டத்துல இந்த நான் வேங்கைவயல் பிரச்சனை வர இன்னமும் அதை ஏத்துக்கல.
பிரச்சனை ஏத்துக்கல. ஆமா,
ரைட், அந்த மக்கள் ஏத்துக்கல. அப்போ திமுக மேல காண்டில் இருக்காங்க இவங்க.
காண்டில் இருக்காங்க, கொலை காண்டில் இருக்காங்க.
இப்ப என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, சரிப்பா ஒரு அறிக்கை விட்டுறணும், எப்பா அவன் மேல தாக்குதல் நடந்தது, நாங்க அவனுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி
ம் ம் கொடுத்துட்றோம். நீ ஐம்பது லட்ச ரூபா கொடுக்குறியோ கொடுக்காதுன்றது செகண்டரி. ஃபர்ஸ்ட் அறிக்கை.
அறிக்கை கொடுக்கணும்ல.
காவல்துறையை மீறி எப்படி அவன் வந்து தொட்டாங்க அவனை?
நான் தான் கேட்கறேன், இங்க இருக்கக்கூடிய நாங்க வந்து சமூக நீதி அரசு, தலித்துகளுக்கான அரசு, ஒடுக்கப்பட்டவர்களுக்கான அரசுன்னு சொல்றேன், யாருமே பேசல.
உன்னோட பாதுகாப்போட தான் அவன். ம் உங்களோட உங்களோட
என்ன ரஞ்சித் அண்ணன், ஏய் விட்டுறலடா, ரஞ்சித் அண்ணன் எப்பவுமே குரல் கொடுக்கும்.
நீலம் நீலம் ப்ரொடக்ஷன் ரஞ்சித் அவரே பேசல.
பண்பாட்டு மையம்.
பண்பாட்டு மையம். ம் ஆ மார்கழி மக்கள் இசையெல்லாம் போடுறீங்க, மார்கழி மக்கள் இசையெல்லாம் போட்டு கவர்றீங்க, பரவாயில்ல.
ஆஹ் ரஞ்சித் அண்ணன் முதல் குரல் கொடுத்திருப்பாரு. விஜய் விஜய் கொடுக்கலனா கூட பரவாயில்ல, விஜய் விஜய் அண்ணன் கொடுக்கலனா கூட பரவாயில்ல, இப்போ ரஞ்சித் அண்ணன் அறிக்கை கொடுத்துருக்கணும், அவருமே கொடுக்கல.
ம் ஏன் கொடுக்கல? ஏன் கொடுக்கல?
ஏன் கொடுக்கல? அப்ப யாரை பார்த்து பயப்படுறீங்க?
யாரோட கூண்டுக்குள்ள அடைஞ்சு கிடைக்கீங்க?
எதுக்கு பயப்படுறீங்க?
ம்
இந்த நாங்குநேரி மாணவனுக்கு நீதி கிடைச்சே ஆகணும், மாற்று கருத்தே கிடையாது.
நீதி கிடைத்தாக ஆகணும். ஆமா, கிடையாது.
அதே மாதிரி இந்த திமுக அரசு இதை திசை திருப்பத்துக்கு
ஆனா எனக்கு ஒரு டவுட்டு, அவங்களோட சாதனைகளை விட சோதனைகள் தான் அதிகமா இருக்கு. எப்ப நியூஸ் திறந்தாலும் கொலை கொள்ளை கற்பழிப்பு.
ஆமா ஆமா, ஏன்னா என்ன அந்த ஸ்கூல்ல ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்களா நேத்து, எட்டாவது படிக்கிறவன் பென்சில் கொடுக்கலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்களாம்.
ஆ, ஆ.
பாத்தியா நீ அதா?
என்ன என்ன அரசாங்கம்? ஒரு ஸ்கூல்ல வந்து பாடம் நடத்துறாங்கன்னா அந்த வாத்தியாரை வந்து அடக்கக்கூடாது. நீ என் பிள்ளையை அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது.
ஆஹா, ஆ, அது தப்பு தம்பி, அது தப்பு.
அடிச்சாதான் அவன் திருந்துவான்.
இன்னைக்கு இருக்கிற நான் சொன்னேன்னு வச்சுக்க, அவன் என்னென்ன வேலை பார்ப்பான்னு தெரியும். இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸ்லாம் அப்படி இல்லை. நாங்களாம் வந்து கையை இப்படி நீட்டி உத வாங்குவோம், இப்படி வாங்குவோம், அதெல்லாம் ஒரு காலம்.
இந்த முட்டி மேல அடிப்பாங்க. என்னை கூட அடிச்சிருக்காங்க.
அடிச்சிருக்காங்க. இப்பெல்லாம் தொட்டா கூட கூடாது, உடனே அவன் தூக்கி போட்டு மிதிப்பான், அவன் தூக்கி போட்டு ஆ
ஆ, ஏன் அவங்கள தான் தொடக்கூடாது, பெண் பிள்ளைகளை தொடுறாங்க, அதை கேட்க துப்பு இல்லை.
பெண் பிள்ளைகளை தொடுறாங்களா?
ஆ, பாலியல் சீண்டல் ஆகுது.
அது நாளைக்கு நாளைக்கு அது ஒரு நியூஸ். இப்போ திமுகவோட அஜெண்டா என்னன்னா, இந்த மேட்டரை மறைக்கணும்னா வேற ஒரு மேட்டரை கிளறணும்.
ம், கலக்கணும். ஆமா,
அப்போ நேத்து இந்த மாதிரி நாங்குநேரி பிரச்சனையாச்சு, என்னடா பண்ணலாம் போட்டாங்க.
இங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனை போடுவாங்க. என்னத்த போட்டாங்க?
திரௌபதி அம்மன் கோயில திறந்து வாங்க வாங்க தலித்துலாம் உள்ள போங்க உள்ள போங்கன்னாங்க. நான் என்ன சொல்றேன்,
இங்க எங்கெங்கெல்லாம் சமூக நீதி நிலைநாட்டணுமோ அங்கெல்லாம் நிலைநாட்டல. எங்க என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சு பண்றீங்க.
அது பாருங்க, இந்த கோவிலுக்குள்ள போலான்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்து ஒரு மாசம் ஆகுது.
ஆ. ஆச்சு, ஏன் இன்னும் தரல?
அப்பெல்லாம் பண்ணாம கரெக்டா இன்னைக்குன்னு பார்த்து, ஏய் அங்க தலித் பிரச்சனை வருதா, அதை மறைக்கணும் தூடா, இங்க இருக்கிற தலித்து தூக்கி கோயில் உள்ள விடுற மாதிரி ஒரு சீன் போடுறான்.
ம், அது அது எப்படி தெரியுமா? ரஜினி முகன் பக்கத்துல நாலு பேர் கை வச்சா குழப்பல, பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் பாயிண்ட் வந்தா ஒரு விட்டானுங்க ஒரு பாயிண்ட்.
ஆ பாயிண்ட் வரட்டும், பாயிண்ட் வந்தது பாடுறா, தூக்குடா, ஏய் கோயிலை தொடுறா, ஏய் இல்லப்பா பா ஒரு இருபது பேர் முந்நூறு பேர் திமுக ஆளாவா, ஏ தலித் நாங்கெல்லாம் தலித்கள் கோயில் உள்ள போறோம் அப்படின்னு.
ஆ வா வா ஆ அப்படின்ட்டு
நானா சொல்றேன், கோவில் உள்ள அனைவரும் போகணும், அவங்களோட எல்லாருக்கும் எல்லாமும் இருக்கு, சமம், அதுல மாற்று இருக்கு.
போகலாம். இருக்கு. ஆமா, அதாவது உங்க
ஆனா ஆனா திமுக இப்ப பார்த்து இந்த வேலையை செஞ்சது பாத்தியா, இப்போ மறந்துட்டாங்க எல்லாம்.
அதுதான் டைவர்ட்டு. ஆ,
திரௌபதி அம்மன் கோவில் மூடப்பட்டது, மறுபடியும் திறக்கப்பட்டது, மூடப்பட்டதுன்னு இதே பேசினுக்கிறாங்க. என்ன நாங்குநேரியில அவன் காவல்துறையோட கட்டுப்பாட்டுல இருக்கிறான், ஏற்கனவே அவன் மேல கொலை முயற்சி இருக்கு.
என்ன பண்றீங்க?
அப்படியாப்பட்டவன நைட்டு தூக்கி போய் அடிச்சிருக்கானுங்க. காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்தது?
ஒருவேளை காவல்துறையா கூட நீ கூட்டு போய் அடிக்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். அது உண்மையா பொய்யான்னு தெரியல, சொல்லிக்கிறாங்க.
இது நமக்கு உண்மைத்தன்மை நமக்கு தெரியாது, இருக்கிற விஷயத்த கேட்கறேன்.
ஆமா, நாங்க மத்த டிவி மாதிரி மத்த டிவி மாதிரி கிரைம் கொலை நடந்தது எங்கே, அடித்தது எங்கே, ஆ அப்படின்லாம் சொல்ல, நாங்க டைரக்ட் அட்டாக்கு,
காவல்துறையோட அது இல்ல, பிரபல தனியார் கம்பெனி, பிரபல தொழிலதிபர், பிரபல நடிகர் கேட்கறோம், நாங்க கேட்கறோம், பதில் சொல்லுங்க, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
இப்ப நான் என்ன கேட்கறேன், இப்ப வரைக்கும் ஒரு நாள் ஆயிப்போச்சு, யாருமே வாயை திறக்கல.
தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். கேட்குறோம். ம் ம்
அப்போ காவல்துறை சொல்றத நூறு பர்சன்ட் ஒத்துக்கிறீங்களா?
ஒத்துக்கணும். அப்படிதான் காவல்துறை சொல்றதை ஒத்துக்கல. காவல்துறையே இவங்க தானே, இவங்க தானே அப்ப சொல்றாங்கன்னு அர்த்தம். நீங்க ஏன் காவல்துறை கிட்ட போறீங்க?
ஓ அப்படி சொல்ற. ஆ கரெக்ட். அவங்க நியாயமா அடுத்த ஆட்சி வந்தோன்னா அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்ய போறாங்க.
ஆமா,
அப்போ அரசாங்கம் சொல்றத காவல்துறை செயல்படுத்துது.
செயல்படுத்து. ஆ
அந்த அறிக்கையை அங்கிருந்து வந்துடும், ஏப்பா இதான் நீ படிக்கணும், ஆ படிச்சிரு அப்படின்ட்டு சொல்றேன்.
வந்து சங்கர் ஜிவால் எங்க போனாருன்னு தெரியல.
சங்கர் ஜிவால் இருக்காரு, அவரு இருப்பாரு, அவர் எங்க போக போறாரு?
தமிழ்நாடோட ஐஜி எங்கேயும் போக மாட்டாரு, அங்க வீட்டை உள்ள தான் முட்டை விட்டுட்டு இருக்காரு.
ஐயோ, அவர் எங்கேயும் போக மாட்டார், அவர் அங்கதான் இருப்பாரு.
ஆ ஆ
இந்த பிரச்சனையை கண்டிப்பா வந்து சிபிஐயிடம் ஒப்படைக்கணும். என்ன சொல்றேன் இதுல, ஏன்னா இது இதுல வந்து நல்லா கேட்டுக்கோ, சாதி அரசியலை கிளப்பி ஏதாவது கலவரத்தை உண்டு பண்ணி திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரலான்னு முயற்சி பண்ணோம்.
நாங்க அண்ணா அந்த பகல் கனவு பலிக்காது.
ஏஹா, அதுக்கு தான் இதை சிபிஐ விசாரணை வைக்கணும்ன்ற.
ம் சிபிஐ விசாரணை வச்சா மட்டும் என்ன பண்ணுவாங்க? இந்த நாங்கள் இதில் கொடுத்தா என்னது அந்த இந்த பீ தண்ணி கலந்தாங்களே, அதுனா ஒரு
அது சிபிசிஐடி, சிபிஐ கிடையாது.
சிபிஐ தானே, சிபிசிஐடி கிடையாது, சிபிஐ தான், சென்ட்ரல் பியூரோ இன்வெஸ்டிகேஷன்.
சிபிஐ தான் நான் விசாரிச்சது. அதை விட்டாங்க.
ஆமாம், அதுதான் கொடுத்தாங்க, எதுவுமே பண்ணலையே. என்ன?
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இந்த பிரச்சனைக்கு தீர்வு பண்ண தீர்வு கிடைக்கணும்.
ம் அதுக்கு மீண்டும் அண்ணாமலை வந்து தமிழக பாஜக தலைவராக பதவியேற்க வேண்டும்.
இந்த திமுக அரசு பண்ணுதோ இல்லையோ, என்னத்துக்கு இப்போ அவர் எங்கேயோ இருக்கிறாரு, அவரை கூப்பிட்டு வந்து யாரு கேட்கிறாரு?
இல்லைன்னா இவங்க மட்டும் காரணம் இல்லாம எல்லாத்தையும் பண்ணுவாங்களாம், நாங்க மட்டும் காரண காரியத்தோட பேசணுமா?
சரி, அப்போ மீண்டும் பாஜக தலைவரா அண்ணாமலை வந்தா இந்த பிரச்சனை தீர்ந்துருன்றியா?
ஆமா, கண்டிப்பா திந்துரும். அப்புறம் நயினார் நாகேந்திரன் பொழந்தாருன்னா நம்மளுக்கு தெரியாது, அதையும் சொல்லிட்டு.
அதான் விட்டுரு. இப்ப இதுக்கு வந்து இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் வாயை திறந்தே ஆகணும்.
யார் யாராச்சும் ஒருத்தர் அறிக்கை விடுங்க.
அறிக்கை விடுங்க, அறிக்கை விடுங்க.
ஆ ஏன்னா எங்களெல்லாம் மதிக்க மாட்டாங்க. நாங்கள் சாதாரண ஊடகம், பெரிய பெரிய ரெட் லைட் ஊடகம்லாம் இருக்குது, அவங்க சொன்னாவாச்சும் மதிப்பீங்க.
ஆமா, மலையாள.
நாங்கள் சாதாரண ஊடகம், நாங்கள் சொன்னால் மதிப்பீங்களா?
இப்போ இதுல ஒரு மேட்ரு என்னன்னா, அந்த சின்னதுரை தம்பி இருக்கார்ல, அவர் அந்த இன்ஸ்டாகிராம் பாஸ்வேர்டை கொடுக்க மாட்டேன்னு போலீஸாரண்ட முரண்டு பிடிக்கிறாராம்.
ஏன் என்ன மாதிரி எதனா பண்ணிட்டு இருக்கானா? நான் இல்லைண்ணா இல்லைண்ணா என்ன மாதிரி எதனா பெரிய பெரிய பிரபலங்கிட்ட பேசிட்டு இருக்கானா என்னன்னு தெரியலையே.
நீ நீ என்ன மாதிரிடா என்ன பண்ற, நீ என்ன பண்ற அப்படின்னு சொல்ற. அதான் எனக்கு தெரியல, இன்ஸ்டாகிராம் பாஸ்வேர்டு கொடுக்க மாட்டேன்னா அந்த தம்பி கொடுத்து இந்த இது இதுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்றது நம்மளோட கோரிக்கை.
ஆ ஆ ஆமாம், அவன் இல்லை இருந்தாலும் இன்னொரு கோணத்தில் யோசிக்கிறப்ப அந்த தம்பி மேலேயும் தப்பு இருக்குமோன்னு தோணுது.
ஆ
நீ ஏன் கொடுக்க மாட்ற?
ஆ சின்ன பையன்டா அவன். ஆமாம், அதெல்லாம் தப்பு.
சின்ன பையனா இருக்கட்டும் பெரிய பையனா இருக்கட்டும், நீ கொடுத்துட்டு போ.
ஏய், இது திட்டமிட்டு செய்திருக்கக்கூடிய சதி.
எப்பா
இது தலித் மக்கள் மீது தொடுக்கப்படுகிற போர்.
போ.
வேணும்ட்டு ஏதோ ஒரு விஷயத்தை கிளறி அந்த மக்களிடையே மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உண்டு பண்றதுக்கு பிளான் பண்றாங்க.
ம் ம்
ஓகேவா? அதை வந்து தமிழக அரசு தடுக்கணும், காவல்துறை தடுக்கணும், சிபிஐ தடுக்கணும், உளவுத்துறை தடுக்கணும்.
ம்
இது எதனால நடந்ததுன்னு கண்டுபிடிக்கணும்.
உளவுத்துறையே யாருன்னு தெரியல, உளவுத்துறை தடுக்கணுமா? உளவுத்துறை எங்க துவங்குதுன்னே தெரியல.
இருக்கு இருக்கு. சரி, என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்,
பார்ப்போம், எப்படியும் ஒன்றும் பண்ண போறது இல்லை. மறுபடியும் இதே மாதிரி தான் அடுத்த அடுத்த வாட்டி வீடியோவில் வந்து உட்காந்து நாங்கள் பேசுவோம்.
பேசுவோம்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ம்
சரி, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்த பிரச்சனையை பேசுவோம், அடுத்த பிரச்சனையும் சரியாகாது. வாழ்த்துக்கள், நன்றி.